நம்ம இயக்குனர் திரை திரைக்கதை மன்னன் ஐயா கே பாக்கியராஜ் அவருடைய படத்துல வந்து ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறைய இருக்கு. அதுல அவர் படத்துல இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறைய இருக்கு. இயக்குனர் கே பாக்கியராஜன் அந்த போடுற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். இது நம்ம ஆளு படத்துல அவர் சொந்த குரல்ல பாடியிருப்பாங்க ஐயா. பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மேல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் எதமா போடு தாளம். கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க. அப்ப இவருக்கு சாமி வரவே வராது. சாமி வருது சாமி வருது வரு சாமி வருதுன்னு ஆடுறா அப்படிம்பாங்க. ஆடவே மாட்டோம், வரல வராம நான் எப்படி ஆடுறது, வரலடா சாமி அப்படின்னு பின்னால ஒரு ஊசியை வச்சு பேக்ல ஒரு குத்து குத்தி விடுவாங்க. அப்படின்னா சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சுட்டு அந்த ஊசி குத்தி அவர் ஆடணுன்னா சாமி வந்துருச்சுன்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க. இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவாரு. ஒவ்வொரு படத்துலையும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு படத்துல ஒருத்தன் வண்டியில நிறைய பாரம் ஏத்தி இழுத்துட்டு வருவான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி இழுப்பாரு. அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கிறேன், இவரு மட்டும் மேல அப்படியே தொங்கிட்டே இருப்பாரு. அப்ப போடுவாரு இயக்கம் கே பாக்கியராஜ். ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்க ஐயா கே பாக்கியராஜ் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம். ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும், அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கும். நின்று வாசித்தோம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளம்பான், உக்காந்து அடிச்சோம்னா அதுக்கு பேர் தவில். அவர் பெரிய வித்வான். இவர் வந்து குச்சியை வச்சுட்டு டண்டக்கன் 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 அடிப்பாரு. அவர் நையாண்டி மேளம் அவருக்கு பேரு. அதையே மேடையில உட்காந்து தக்கிட்ட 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 தக்கிட்டன்னு அடிச்சா ஆஹா பெரிய வித்வான்றா தமிழ் வித்வான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நாயனம் கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஊதுவார், அதுக்கு பேரு நாயனம்பாங்க. அதையே மேடையில உட்காந்து பம் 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 அப்படின்னா நாதசுர வித்வான் அவருக்கு பேரு. நின்று வாசிச்சா அவர் வந்து நையாண்டி மேளம் நாயனா, ஆனா உட்காந்து வாசிச்சா அதுக்கே இன்னொரு பேரு. அதே மாதிரிதான் இந்த தப்பாட்டத்தை வந்து உட்காந்து நீங்க வாசிக்க முடியுமா? யாராவது ஐயாட்ட கேட்கிறேன், உட்காந்து அடிக்க முடியுமா ஐயா? முடியவே முடியாது. அதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாம தப்பாட்டத்தை யாராலும் வாசிக்கவே முடியாது. ஐயா வந்து இப்படி வாசிக்கிட்டே இருந்தாரு, திடீர்னு இப்படி ஒரு மூமெண்ட் கொடுத்தாரு பாருங்க, கூட்டமே அப்படியே லேசா அப்படியே அவர் கூட அப்படியே ஆடிச்சு. அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு அடாடாடா பெர்ஃபார்மன்ஸு உண்மையிலே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கான். ஆனா எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நார்த் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாசித்த அந்த அழகு கலை ரொம்ப அந்த எழிலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலயும் அந்த தப்பு இசை வந்துகிட்டே இருக்கும். இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்துல ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, ரேவதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க. கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம், நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம். அதுல இடையில வரும் தப்பாட்டம். ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம். ஆனா அதுல ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க. ஆனா இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு, அதாவது பறை இசையிலிருந்து கிளம்பியதுதான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே. அதே மாதிரி இன்னொரு படத்துல ராமராஜன் ஐயா பாடுறப்ப ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு, மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான். அது கூட பாருங்க, அதுக்கு பேர் காதல் பறை, ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தர்றேன் கணக்கு அப்படின்னு. அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன், தமிழன் பண்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பறை இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அதனாலதான் திருக்குறள்ல குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்க சிறப்பு லகரம் இருக்கும். முழவு அப்படிங்கிற வார்த்தையிலையும் சிறப்பு ரகரம் இருக்கும். இந்த மூன்று கருவிகளும் பாருங்க, குழல்ங்கிறது ஊதுற கருவி, யாழ்ங்கிறது கம்பி கருவி, முழ முழவுங்கிறது ப தோல் கருவி. இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு லகரம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழினம்தான். அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை. அதனால அந்த மிருதங்கத்தில எல்லாம் பாத்தீங்கன்னா வார் பிடிக்கிறது, சுதி சேர்க்கிறதுலாம் சொல்லுவாங்க. பறையில எல்லாம் சுதி சேர்க்கிறது ஒன்றும் கிடையாது. நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க, டங் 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 டங். இன்னைக்கு பனியில இருந்தனால தான் தண்டங்க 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 எழிலோட இது ரொம்ப டப. ஒரு நெருப்புல மட்டும் காய்ச்சி இருந்தா இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கும். அதுல அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோகனாம்பாள் படத்துல நாகேஷ் பாத்தீங்கன்னா அதுல சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பாரு. ஏன்டா அம்பி சண்முக சுந்தரம் மகாராஜா ஊதுறது கூப்பிடுறாரு வர்றாரா, ஏண்டிமா மோகனா இங்க மகாராஜா கூப்பிட்டு இருக்காரு வந்துட்டு இருக்காரா அப்படின்னு பேசிட்டே இருப்பாரு. அப்ப பாலையா சொல்லுவாரு, இந்த நரம்பு பயலை வார் புட்டுச்சா எல்லாம் சரியா போயிரும்டா அப்படிம்பாரு.
அந்த நாகேச நரம்பு போயால வார் பிடிச்சாம்பார். அந்த மிருதங்கத்துல சுருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு. ஆனா பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை. மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பறை இசை. விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு மல் செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை. எங்க ஊர்ல இந்த பறை இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா, ரெண்டு குரூப்பு கடையில திருவிழாவுல சண்டை வந்துருச்சு. ஏ ஒண்ணு நான் இப்ப என்ன நான் இப்ப அடிச்சு கொல்லாம விட மாட்டான் கே கேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அதுங்க எங்க ஊர் நாட்டாம்காரர் வந்தாரு. எப்படா அவங்கள ஸ்டாப் பண்றதுன்னு பறை இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேரை இருபது பேர் இருந்தாங்க. வாங்க, ஜிஎன் வேலுச்சாமி குரூப், அவங்க வந்து சப்பரத்துல வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, இங்க வாங்க, இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில அடிங்க எல்லாரும் அப்படின்னு ஜட்டக்கு ஜக்கு ஜஞ்சக்கு ஜட்டக்கு ஜஞ்சக்கு ஜட்டக்கு ஜஞ்சக்கு ஜட்டக்கு ஜஞ்சக்கு. இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல. கேட்டா தானே திருப்பி சண்டை போடுவேன். அடிச்ச அடியில இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல. சண்டை முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். நாட்டாம்காரரை பார்த்தேன், ஐயா எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறைய பயன்படுத்துவாங்க, நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறைய பயன்படுத்தின ஒரே ஆள் நீதாயான்ட்டு. அதனால இது போர் பறை மட்டும் இல்ல, போர் நடப்பதற்கு, போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் எங்க ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க. நான் அதை மாத்தி சொல்றேன், சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் ஐயா இல்ல, தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். காரணம், அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர், நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும் போது கூட தேவான்னு பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்காருன்னா எப்படிப்பட்ட ரசிகர்களை எல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் சம்பாதித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய, என் மகனை விட அவர்தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.